அட்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய எட்டு விதமான வலிமைகளை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள்தான் சிவபெருமான். அந்த சிவபெருமானிடத்திலே கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் அட்டமா சித்தியை வழங்குமாறு கேட்டனர். அதற்கு இறைவன் அவர்களுக்கு மனம் இறங்கி அட்டமா சித்தி பெறுவது எப்படி என்பதை அவர்களுக்கு விளக்கமாக கூறிக்கொண்டிருந்தார். அப்போது அந்த ஆறு கார்த்திகை பெண்களும் கவனம் சிதறி அதை கவனிக்காமல் விட்டுவிட்டனர். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் ஆறு பெண்களையும் நீங்கள் கல்லாக கிடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சாபம் இட்டார். அதனால் அவர்கள் ஒரு ஆல மரத்தின் அடியிலே கல்லாக கிடந்தார்கள். எங்களுக்கு பாவ விமோச்சனம் இல்லையா என்று கேட்டபோது, ஆயிரம் ஆண்டுகள் கழித்து நான் இந்த பூமிக்கு வரும்போது என் திருவடி பட்டு நீங்கள் எழுந்திருப்பீர்கள் என்று சொன்னார். அதுபடி அவருடைய திருவடி பட்டு ஆறு பெண்களும் கார்த்திகை பெண்களும் பாவ விமோச்சனம் பெற்று அவர்கள் அருள் பெற்றார்கள் என்பது வரலாறு. அந்த திருத்தலம்தான் பட்டமங்கலம். மங்கைகள் பட்ட இடம், மங்கைகளுக்காக சிவபெருமான் கால் பட்ட இடம். அதுதான் இங்கே ஆலமரத்தடியிலே அவர்கள் வீற்றிருக்கிற திருக்காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கே குருவாக சிவபெருமான் இருந்து அருள் புரிகிறார். இந்த திருத்தலம் பாடல் பெற்ற திருத்தலமாக போற்றப்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்திலே இத்திருத்தலம் பட்டமங்கலம் என்ற சிற்றூரிலே காணப்படுகிறது. இங்கே அருள்மிக்க பார்வதி தேவி மீனாட்சியாக காட்சி தருகிறார். இந்த அற்புதமான திருக்கோயிலில் மூலவராக சிவபெருமான் வீற்றிருக்கிறார். ஞான குருவாக தட்சிணாமூர்த்தி கடவுள் இங்கே ஆலமரத்தினுள்ளே காட்சி தருகிறார்.